சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, முழங்கால் மற்றும் இடுப்பு இணைப்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய வீராசனம் 4ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். இதுக்கு முதல்ல சொல்லி கொடுத்த 3 நிலை பயிற்சிகளை செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த 4ஆம் நிலை பயிற்சியை முயற்சி செய்யணும். தகுந்த இடைவெளி விட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆசனத்தின் இறுதி நிலையில 3 முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். முழங்கால் வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்க இந்த பயிற்சியை கண்டிப்பா செய்யக்கூடாது. அந்த முழங்கால் வலி, இடுப்பு வலியை நீக்கக்கூடிய ஆசன பயிற்சிகளை செய்து வலி நீங்கினதுக்கு அப்புறம் நீங்க இந்த பயிற்சிகளை செஞ்சீங்கன்னா எதிர்காலத்துல உங்களுக்கு இடுப்பு வலியோ முழங்கால் வலியோ வராது. அந்த வலி இல்லாதவங்கெல்லாம் இந்த வீராசனத்தை செய்யும் போது எந்த சூழ்நிலையிலையும் பிற்காலத்துல உங்களுக்கு முழங்கால் வலி, இடுப்பு வலி வராது. இப்ப நாம வீராசனம் 4ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். காலை நல்லா அகட்டிக்கிறோம். வலது கால் பாதத்தை வலது பக்கம் திருப்பி இருக்கணும். இடது கால் பாதம் முன்னோக்கி நேர இது மாதிரி இருக்கணும். இப்ப காலை நல்லா அகட்டிண்டு வலது முழங்கால மடக்கி கைகள் ரெண்டையும் கோர்த்த நிலையில காதோட ஒட்டிய நிலையில மேல தூக்கின மாதிரி வச்சுக்கணும். 3 முறை மூச்சிழுத்து உள்ள விடணும். மெதுவா நிமிர்ந்த நிலைக்கு வந்துருங்க. தளர்த்திக்கிறோம். சில வினாடிகள் ஓய்வு. இப்ப அடுத்து இடது பக்கம் காலை நல்லா அகட்டியிருக்கேன். இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். வலது கால் பாதம் முன்னோக்கி இருக்கணும். இப்ப இடது முழங்கால வளைச்சு கைகளை கோர்த்து தலைக்கு மேல தூக்கிக்கிறேன். கைகளை அந்த காதோட ஒட்டி இருக்கிற மாதிரி அமைச்சுக்கிறேன். 3 தடவை மூச்சிழுத்து விட போறேன். மெதுவா தளர்த்திக்கிறோம். இது மாதிரி நீங்க 3 சுற்றுகள் செய்யணும். இப்ப வீராசனம் 4ஆம் நிலை இரண்டாவது சுற்று. வலதுகால் பாதத்தை வலது பக்கம் திருப்பி இருக்கணும். இடதுகால் பாதம் முன்னோக்கி நேர இது மாதிரி இருக்கணும். இப்ப காலை நல்லா அகட்டிண்டு வலது முழங்கால மடக்கி கைகள் ரெண்டையும் கோர்த்த நிலையில காதோட ஒட்டிய நிலையில மேல தூக்கின மாதிரி வச்சுக்கணும். 3 முறை மூச்சிழுத்து உள்ள விடணும்.
மெதுவா நிமிர்ந்த நிலைக்கு வந்துருங்க. தளர்த்திக்கிறோம். சில வினாடிகள் ஓய்வு. இப்ப அடுத்து இடது பக்கம் காலை நல்லா அகட்டியிருக்கேன். இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். வலது கால் பாதம் முன்னோக்கி இருக்கணும். இப்ப இடது முழங்கால வளைச்சு கைகளை கோர்த்து தலைக்கு மேல தூக்கிக்கிறேன். கைகளை அந்த காதோட ஒட்டி இருக்கிற மாதிரி அமைச்சுக்கிறேன். 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா தளர்த்திக்கிறோம். இப்ப வீராசனம் 4ஆம் நிலை 3வது சுற்று. வலது கால் பாதத்தை வலது பக்கம் திருப்பி இருக்கணும். இடது கால் பாதம் முன்னோக்கி நேர இது மாதிரி இருக்கணும். இப்ப காலை நல்லா அகட்டிண்டு வலது முழங்கால மடக்கி கைகள் ரெண்டையும் கோர்த்த நிலையில காதோட ஒட்டிய நிலையில மேல தூக்கின மாதிரி வச்சுக்கணும். 3 முறை மூச்சிழுத்து உள்ள விடணும். மெதுவா நிமிர்ந்த நிலைக்கு வந்துருங்க. தளர்த்திக்கிறோம். சில வினாடிகள் ஓய்வு. இப்ப அடுத்து இடது பக்கம் காலை நல்லா அகட்டியிருக்கேன். இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். வலது கால் பாதம் முன்னோக்கி இருக்கணும். இப்ப இடது முழங்கால வளைச்சு கைகளை கோர்த்து தலைக்கு மேல தூக்கிக்கிறேன். கைகளை அந்த காதோட ஒட்டி இருக்கிற மாதிரி அமைச்சுக்கிறேன். 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா தளர்த்திக்கிறோம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆண் பெண் இரு பாலருக்கும் தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையிலும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும்.
மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் வாழ்நாள் முழுவதும் ஆசன பயிற்சிகளை, பிராணாயாம பயிற்சிகளை, தியான பயிற்சிகளை, உணவு முறை பழக்கங்களை முறையாக கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.